அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானின் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரம் என்ன, சுக்கிர பகவானை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப விசேஷம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற நாட்கள்ல நாம எந்த ஒரு வழிபாட்டையும் செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தீபம் ஏத்தி வச்சாவது ரொம்ப எளிமையா பெண்கள் வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா? அப்படி வெள்ளிக்கிழமையில நாம வழிபாடு செய்யணும் போது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயங்களையும் சேர்த்து செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். இப்ப ஒருவர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ இல்ல சுக்கிர பகவான் மறைந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சம்பாதிச்சாலும் எத்தனை கோடி கோடியா கொட்டினாலும் சரி உங்க கையில பத்து ரூபாய் பணம் நிக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சுக்கிர பகவானுக்கு நாம வழிபாடுகள் செய்யும் பொழுதும் சுக்கிர பகவானின் மந்திரங்களை நாம சொல்லும் பொழுதும் நம்மளுக்கு அந்த நீச்சம் அடைந்திருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்துல பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். பொதுவாக நம்மளுக்கு வீடு, காரு, பங்களா, பணம், நகை, தங்கம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்துல இந்த சுக்கிரன் சரியாக இருக்கணும் இல்லைங்களா? இவரை கலஸ்தரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த திருமணம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானை அடிப்படையாக வைத்து மட்டுமே நம்மளுக்கு வந்து சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த சுக்கிர பகவானை முதல்ல நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு, இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி, இப்படி நம்மளுக்கு மூன்று வேளைகள்ல வந்து சுக்கிர ஓரை நேரம் வரும். இது எல்லா வெள்ளிக்கிழமையும் இதே நேரம் தான், இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மத்தியானம் உச்சி நேரத்துல நம்ம வழிபாடு செய்யலாமா? செய்யலாம். வீட்டுல இருக்கிறீங்க, நாங்க வேலையெல்லாம் முடிப்பதற்கு பதினோரு மணி ஆயிடுங்க, அதற்கு மேலதான் எங்களால வழிபாடுகள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றவங்க கூட அந்த ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மத்தியான நேரத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே இல்லை. ஏன்னா நிறைய அம்மாக்கள் சொல்வது என்ன அப்படின்னா, மாலை நேரத்துல குழந்தைகள் வந்துருவாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம போயிடுது. நாங்க வழிபாடு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறப்போ இது வந்து ரொம்ப வந்து எங்களால வழிபாடு வந்து முழு ஈடுபாடோட செய்ய முடியல, ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையானதை செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அதனால மதிய நேரத்தை கூட நீங்க இதுக்கு வந்து தேர்வு செய்து கொள்ளலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதனால கண்டிப்பா நீங்க இந்த மூன்று நேரத்துல உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அந்த நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. என்ன கேட்டா காலையில செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அப்ப நம்மளுக்கு அந்த ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிர ஓரை நேரமாகவும் இருக்குது. நம்ம காலை நேரத்துல வழிபாடு செய்யும் பொழுது அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். காலை அதாவது வெள்ளிக்கிழமை மட்டுமாவது கொஞ்சம் நேரமா எழுந்திருச்சு நாம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கொஞ்சம் விரைவாக செய்துவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கினாலே போதும், அதுவே அதிகம் இல்லைங்களா? அப்படி வாரத்துல ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நான்லாம் இதெல்லாம் அனுபவிப்பேனானே தெரியலைங்க, எனக்கெல்லாம் சொந்த வீடு கிடைக்குமா, அட ஒரு கையகலமாவது நாங்க நாங்க வாங்க மாட்டோமான்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம்ன்றவங்க கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரை நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செய்யுங்க. நீங்க ஒன்னும் பண்ண வேணாம். மகாலட்சுமி படத்தையே எடுத்து வச்சுக்கோங்க, காமாட்சி தீபமே ஏத்தி வச்சுக்கோங்க. வெள்ளி தீபம், சுக்கிர பகவானுக்கு இந்த வெள்ளி தீபம் ஏற்றுவது ரொம்ப பிடிக்கும். அவருக்கு சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறம் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த வெள்ளியில ஆனா தீபம் இருக்குது, உங்கள்கிட்ட விளக்கு இருக்குது அப்படின்னா, வெள்ளி விளக்கு இருக்குதுன்னா ஏத்திக்கோங்க. அப்படி இல்லாதவங்க ஒரு பூஜைக்குண்டான தட்டுல வெள்ளை மொச்சை பயறு பரப்பிட்டு அதற்கு மேல சின்னதா ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு சுக்கிர பகவானுக்கு பிடித்த இந்த தானியத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு டிஸ்பிளேல இப்ப உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க சொல்லிக்கோங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கும் சுகபோக வாழ்க்கை வாழணும், நீதான் எனக்கு அந்த அருளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை அதற்கு அடுத்தது நீங்க பார்க்கலாம். நெய்வேத்தியம் ஒரு டம்ளர் பால் கூட நீங்க சர்க்கரை கலந்து கூட ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலை நேரத்திலேயே பூஜை பண்ணி பாருங்களேன், அந்த நாளே நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப புத்துணர்ச்சியோட ஆரோக்கியமா அந்த நாள் பூரா நம்மளுக்கு போகும். கண்டிப்பா நீங்க இதை ஒரு வாரம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல உங்களுக்கு அதனுடைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் ரொம்ப மோசமா இருக்கிறாரு அப்படின்னா நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்துல வெண்ணெய் அதாவது வெண்மை நிற, அதாவது வெள்ளை நிற பட்டு துணி, பட்டு வஸ்திரம் வாங்கி சாத்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து ரொம்ப சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவர் இந்த சுக்கிர பகவான். அப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்ததையெல்லாம் நாம செய்யும் பொழுது நிச்சயம் நம் வாழ்க்கையில் பொன் பொருள் பணம் நகை தங்கம் வீடு மனைன்னு ஆடம்பரமான காரு பங்களாவோட வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா கண்டிப்பா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை நேரத்துல அந்த வழிபாட்டை செய்யுங்க. சுக்கிர ஓரையில வெள்ளி விளக்கு சின்னதாகவாவது ஒரு விளக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லாதவங்க வெள்ளியில விளக்கு ஏத்தி நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில வழிபட்டு பாருங்களேன், உங்க குடும்பம் முன்னேறுவதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அன்றாடம் வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, அப்படியே ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வைப்பீங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஆகும், அதுவே ஒரு லட்சம் ஆகும். இப்படி பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதனால எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து நம்மளுக்கு சுக்கிர பகவானின் அருளும் இருந்தால் மட்டுமே நம்மளால சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அப்ப சுக்கிர பகவானுக்கு உரிய வஸ்திர தானம் செய்யலாம், சுக்கிர பகவானுக்குரிய தீபங்கள் ஏற்றலாம். அதே மாதிரி உங்களுடைய இடது கையில பெருவிரலுக்கு கீழே, இது வந்து சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்க சுக்கிர ஓரை நேரத்துல வெள்ளிக்கிழமையில எழுதுங்க. ஏன் அப்படின்னா ஆறு அப்படிங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தது. அப்ப அந்த ஆறு அப்படின்னு எழுதும் பொழுதும் நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பா இதெல்லாம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.